எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு KMC ரூஃபிங்கில் சிவகங்கை மாவட்டம் மாடக்கோட்டை அப்படிங்கிற ஊரில் ஃபார்ம் ஹவுஸ்க்கு போட்டிருக்கிற கேரளா மாடல் ரூஃபிங் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ரூஃபிங் போடணும் அப்படின்னு ஐடியாவில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. தயவு செஞ்சு இந்த 9 நிமிட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் ஒரு ரூஃபிங் எப்படி சூஸ் பண்ணணும், யார்கிட்ட போடணும், என்ன குவாலிட்டியில் போடணும், என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே ஓப்பனாக வந்து இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஸோ அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். இந்த ரூஃபிங்கோட ஓனர்ஸ் மேடமும் சரி சாரும் சரி எங்களுக்கு ஒரு கோல்டன் கஸ்டமரு. ரொம்ப அனலைஸ் பண்ணி தான் அந்த வேலையை எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அவங்க ஓப்பன் தான் சொல்கிற கஸ்டமர் ரிவ்யூ நீங்கள் பாருங்கள்.
என் பேர் தென்னரசு. என்னோடய சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை. மதுரையில் நான் போலீஸ் இன்ஸ்பெக்டராக வேலை பார்க்குறேன். என் மாமனாரோட ஊர் மாடக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம். அங்கே கோயில் இருக்குது. அந்த கோயில் விசேஷத்துக்கு போகிறதுக்காண்டி ஒரு வீடு ஒன்று கட்டினோம். வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது KMC roofing அப்படின்ற ஃப்ரெண்டில் நம்ம ஒரு சீட்டு போடலாம் அப்படின்ட்டு KMC roofing அப்படின்றது ஒரு விளம்பரத்தில் பார்த்தோம். பார்க்கும்போது யூடியூப் சேனலில் பார்த்தோம். பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. நிறைய டிசைன்ஸு காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் என் ஒய்ஃபு அதை பார்த்துட்டு லோக்கலில் உள்ளவங்க வேண்டாம், KMC ரூஃபிங்கு நம்ம ஆர்டர் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்தாங்க, மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுத்தாங்க. எடுத்துகிட்டு நல்லா பக்காவாக பிளான் பண்ணி கரெக்டான மெஷர்மெண்ட்டு, கரெக்டான அளவு கரெக்டாக சொல்லி ஃபஸ்ட்டில் அந்த மெட்டீரியல் ரெண்டு மெத்தடில் இருக்குது. 25 வருஷம் வாரண்டி, இன்னொரு இது வந்து 15 வருஷம் வாரண்டி சீட்டெல்லாம் காமிச்சாங்க. கீழே உள்ளே ஓடு போட்டு அதுக்கு மேலே சீட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தடு டைரெக்டாக மேலேயே சீட்டு போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எப்போவாவது போடுறது தான் அப்படின்றதுனால சுற்றி போடுறதுக்கு அந்த கீழே உள்ளே ஓடு போடாமல் ஓப்பனாகவே சீட்டு மட்டும் போட்டால் போதும். 25 வருஷம் வாரண்டி சீட்டு நம்ம கேரளா டைப்பில் தட்டோடு போடுறது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டை சூஸ் பண்ணோம். வீடு கட்டிக்கிட்டு இருக்கையில் வீடு கொத்தனார் நம்ம வேலை நெருக்கி முடியையில் நம்ம அவங்க வந்து எல்லாமே குழியெல்லாம் எடுத்து போஸ்ட்லாம் கரெக்டாக ஊண்டி கரெக்டாக காங்கிரீட்டு போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போனாங்க. செட் ஆனதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து திரும்ப பெயிண்டிங் கீண்டிங்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே அப்புறம் அவங்க வந்தாங்க. வந்து சூப்பராக 2 நாளில் மெட்டீரியலோடு வந்தாங்க.
அங்கேயே சமைச்சாங்க, சாப்பிட்டாங்க. எங்களை எந்த தொந்தரவும் பண்ணலை. நாங்கள் மதுரையில் இருந்தோம். அவங்க அங்கேருந்து அருமையாக வேலையை பார்த்துட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்டாங்க. அங்கே உள்ள நம்ம அங்கே ஒரு மேனேஜர் போட்டிருந்தேன் அந்த வீடு கட்டுறதுக்கு, ஒரு இன்ஜினியர் ஒருத்தரை. அவர் பார்த்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க சார், என்னைய விட அவங்க பேர் வாங்கிடுவாங்க அவருக்கு அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நம்ம இன்ஜினியர் டிசைன் போட்டு வீடு கட்டினதை விட வீட்டை விட நம்ம இவங்க போட்டு கொடுத்த ரூஃபிங் சீட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கிட்டு அந்த பக்கம் போகிறவங்க வாரவங்க பூராமே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கும் நல்லா மனசுக்கு பிடித்தமாக இருந்தது, நல்லா இருக்குது. வீட்டை விட வீட்டுக்கு வெளியில் அந்த சீட்டுக்கு கீழே இருக்கிறது நல்லா காத்தோட்டமாக நல்லாயிருக்கு. இதை எல்லாருமே இந்த KMC roofing வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இவங்களும் ஒரு ஃபோன் நம்பர் கூட அங்கே வீட்டில் மாட்டலை, போர்டு கூட போடலை. இருந்தாலும் எனக்கு ஃபோனில் பேசுவாங்க. பேசுகிறவங்ககிட்ட சொல்லிட்டுருக்கிறேன், நல்லாயிருக்கு. மற்ற லோக்கலில் போடுற சீட்டை காட்டிலும் இவங்க போடுற அந்த வேலை, மெட்டீரியல், ஆட்கள் எல்லாமே நல்லா வேலை பார்க்குறாங்க. சுத்தமாக இருக்குது, நீட்டாக இருக்குது. சொன்ன டயத்தில் நல்லா நீட்டாக முடிச்சுட்டு வந்துட்டாங்க.
இப்போ நீங்கள் பார்த்த இந்த ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் ரிவ்யூ. அதாவது நாங்கள் இப்படி தான் நீங்கள் பேசணும்னு சொல்லி கொடுத்தோ இது பண்ணியோ நாங்கள் சார்கிட்ட சொல்லியோ நாங்கள் வந்து ரிவ்யூ எடுக்கலை. இது நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அது ரியலிஸ்டிக்காக சொன்னாங்களா இல்லை சொல்லி கொடுத்து சொன்னாங்களாங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த மேட்ரு எல்லாமே அவங்க சொன்னது எல்லாமே உண்மை தான். ஸோ நாங்கள் மட்டும்தான் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு போகிற போக்கில் ஒரு கடையில் ஒரு பொருளை வாங்கியோ ஏதோ ஒரு ஓடு வாங்கி ஏதோ ஒரு பைப் வாங்கியோ போடுற டீம் நாங்கள் கிடையாது. இருக்கிற இந்தியாவில் என்னென்ன வகையான ரூபிங் சீட் இருக்குது, என்னென்ன வகையான பைப்ஸ் எல்லாம் இருக்குதோ அத்தனையும் அனலைஸ் பண்ணி இதில் எது நல்லா குவாலிட்டியாக இருக்கும், எது எந்தெந்த ஊருக்கெல்லாம் தாங்கும், எந்த ரூஃபிங் சீட் லைஃப் ஸ்பேன் அதிகமாக வரும், எதெல்லாம் கலர் போகும் போகாது அப்படிங்கிற ஒவ்வொரு மேட்டரையும் அனலைஸ் பண்ணி இதுதான் சரி இதுதான் கரெக்டுன்னு நாங்கள் போட்டுட்ருக்குறோம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா KMC ரூஃபிங்கை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டிக்கும் ஃபினிஷிங்க்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த ரூஃபிங்கோட சர்வீஸை தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் சவுத் இந்தியா வரைக்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா வீடியோவில் தெரியுற என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் போதும். மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்கணுங்க. அப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான ரூஃபிங்கை உங்களுக்கும் நாங்கள் அமைச்சு கொடுத்துட்றோம். இன்னும் கஸ்டமர் ரிவ்யூ முடியலைங்க, மேடமும் பேசியிருக்காங்க, அது வீடியோட நடுவில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம KMC roofing channel புதுசாக பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அதை அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் பார்க்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை டச் பண்ணிங்கன்னா ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ ஃபுல் HD 4Kல அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடுதுன்னா வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோன் வந்து ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்கள், பார்க்குறது நல்லா தெளிவான தோற்றத்தை கொடுக்கும். இந்த மாதிரியான ரூஃபிங் செய்யறதுக்கு கஸ்டமர் சைட்லேருந்து நீங்கள் என்ன பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு இது ரெண்டும் நீங்கள் பண்ணி கொடுக்கணுங்க. சிவில் ஒர்க்னா என்னன்னா இந்த குழி எடுத்து காங்கிரீட் போட்டு தர வேலை. அடுத்தது பெயிண்ட் ஒர்க் அப்படின்னா இந்த ஸ்ட்ரக்சர் பார்க்குறீங்களா அந்த பைப்பு, இதுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி தர வேலை. ஸோ இந்த ரெண்டு ஒர்க்கும் நீங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும் கஸ்டமர் சைட்லேருந்து. மற்ற எல்லா வேலையும் நாங்களே பார்த்து முடிச்சுக்குவோம். இதில் இந்த மாதிரியான ரூஃபிங் மட்டும் போகிறதில்ல, உள்பக்கம் ஓடு போடுறோம், மேலே சீட் போடுறோம். இப்போ இந்த மாதிரி மட்டும் இந்த ஷீட் மட்டும் போகிற சிங்கிள் லேயர் இல்லை டபுள் ஓடு, ஃபால் சீலிங் டைப்பு, அதாவது ட்ரெடிஷ்னலாக வீட்டுக்குன்னு போகிற கேரளா மாடல் ரூஃபிங் அனைத்துமே நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ரூஃபிங் போகணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் மூலியமாகவும் காண்டாக்ட் பண்ணலாம், ஃபோன்லையும் காண்டாக்ட் பண்ணலாம். ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு KMC roofing சம்மந்தப்பட்ட லிங்க்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதன் மூலியமாகவும் நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ மேடமோட கஸ்டமர் ரிவ்யூவும் பார்த்தலாம். ஏன்னா இவங்க தான் ரொம்ப அனலைஸ் பண்ணி கேஎம்சிக்கு தான் வேலை கொடுக்கணும், இவங்க கரெக்டாக பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்பிக்கையாக வேலை கொடுத்தாங்க. அவங்க சொல்கிற கஸ்டமர் ரிவ்யூவும் நீங்கள் பாருங்கள்.
வணக்கங்க, என் பேர் கவிதா. சார் சொன்ன மாதிரி நான் வந்து யூடியூப் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்போது வந்து சீட்டு போடலான்னு ஒரு ஐடியா இருந்தது. ஆனால் என்ன மாதிரி போடுறது, ஏற்கனவே நாங்கள் வந்து எஸ்எஸ் காலனியில் ஒரு வீடு இருக்கையில் அங்கே ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அப்போ அங்கே சீட்டு போட்டோம். போட்டப்போ எங்களுக்கு அந்த வீடோட லுக்கே வந்து மறைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. இதை யூடியூப்பில் பார்க்கையில் நல்லா இருந்துச்சு. இதை விட வீட்டை விட வீட்டோட லுக் இந்த சீட்டு வந்து நல்லா லுக்கு கொடுத்துச்சு. சரி, இதே மாதிரி ட்ரை பண்ணலாம், அதை நம்ம புதுசாக பண்ண போகிறோம், அதனால் நம்ம கட்டுமானத்தையோடு சேர்த்தே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியர்கிட்ட கேட்டோம். அவங்களும் சரின்ட்டாங்க. அதனால் அவங்க கோஆப்ரேஷனோட அப்படியே பண்ணி ஈஸியாக இருந்தது வேலை முடிகிறதுக்கு. கரெக்டாக ஃபினிஷிங் வந்து சூப்பராக அமைஞ்சிருந்துச்சு. சார் சொன்ன மாதிரி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த எல்லா எங்கள் ஏரியா சுற்றி இருக்க எல்லா கிராமத்துலேருந்தும் எல்லாருமே வந்து போகிறவங்க வரவங்க எல்லாருமே பார்த்து நின்றுட்டு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு தான் போவாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. மேலும் நாங்களே அடுத்தடுத்து வேலை கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். அவங்கள நான் காண்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Thank you.
Madam சொன்ன ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. அதாவது ஒரு 10 பேருக்கிட்டையாவது மினிமம் பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி தான் அந்த வேலையை கொடுத்தாங்க. அனலைஸ்னா எப்படி தெரியுங்களா? இப்போ கேஎம்சியில் வீடியோ பார்த்துருப்பாங்க, மற்ற சேனல்ஸையும் வீடியோ பார்த்துருப்பாங்க. கேஎம்சியில் வந்து கொட்டேஷன் கேட்டாங்க, மற்ற கம்பெனிஸும் கொட்டேஷன் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் நேரில் போய் பார்த்துட்டு அளந்துட்டு சாரும் இருந்தாங்க, மேடமும் இருந்தாங்க. எக்ஸ்பிளனேஷன் பண்ண இந்த மாதிரிலாம் நான் பண்ணுற போகிறோம், குவாலிட்டி இந்த மாதிரிலாம் பண்ண போகிறோம், இந்த ஸ்டெப்பாக வேலை நடக்க போகுதுன்னு எல்லாமே டீட்டெயில்டாக நான் சொல்லிட்டேன். சொல்லிட்டு ஒரு 10 பேர்த்திட்ட அவங்க விசாரிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 பேர்த்த விட காஸ்ட்டு அதிகமாக தான் கொடுத்தேன். கொட்டேஷன் ஒருத்தர் 4 லட்சம் கொடுத்துருக்காங்கன்னா நான் 7 லட்ச ரூபா தான் கொடுத்தேன். ஆனால் வேலை எனக்கு தான் கொடுத்தாங்க. ஏன்? அப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா காஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, குவாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் ஒவ்வொருத்தட்டையும் ஒரு கேள்வி கேட்குற மனசாட்சி தொட்டு பதில் சொல்லுங்கள். உண்மையாலுமே நீங்களாம் குவாலிட்டி பார்க்குறீங்களா?
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. இல்லைங்க நான் குவாலிட்டி பார்க்குறேன், ஃபினிஷிங்கை பார்க்குறேன், யாராச்சும் சொல்லுங்க பார்க்கலாம். இல்லையே அப்படிலாம் இல்லை KMC நாங்கள் அப்படி பார்க்குறோமே, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் யாருமே பார்க்கல. என்ன தெரியும் பண்ணுறீங்க? KMC roofing போடுறாங்களா, ஓகே, வேற ஒருத்தர் ரூபிங் போடுறாங்களா, KMC 4 லட்சமா அங்கே 2 லட்சமா போடுறாங்க செட்டை அப்படின்னு போடுறீங்க. அப்படி போடக்கூடாதுங்க. அப்படி போட்டால் என்ன தெரியுமா நடக்கும்? உடனே ஒரு 10 நாளோ 20 நாளோ ஒரு மாசமா கழிச்சு மறுபடியும் கூப்பிட்டு, இல்லைங்க அந்த மாதிரி வெளியில் போட்டோம், நல்லா ஃபினிஷிங் இல்லை, நீங்களும் வந்து போட்டு கொடுத்துட்டு போவீங்கன்னு மறுபடியும் ஃபோன் பண்ணி கூப்பிடுவீங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால தான் சொல்கிறோம். எனக்கு எப்படி தெரியுங்களா, காஸ்ட் 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்லைங்க, வேலை நீட்டாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா KMC roofing contact பண்ணுங்க. எந்த ஊராக இருந்தாலும் நான் வந்து வேலை செஞ்சு தரேன். நன்றி.